அதிமுகவுக்கும் இப்போ பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் சவால் விட்டு சொல்றேன், கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் இப்ப ரெண்டு மாசத்துக்கு மேல ஆச்சுன்னு நினைக்கிறேன், மூணு மாசம் ஆச்சு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போய். என்னைக்காவது ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ இல்ல ஒரு பத்திரிக்கை திமுக இருநூறு இடங்களை ஜெயிக்கும்னு பேசுனீங்களா?
சார், அது மேட்டர் கிடையாது சார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற, நாங்க தனிப்பட்ட முறையில தான் அதிமுக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், அவர் கட்சி அவர் சொல்லட்டும்.
கூட்டணி ஆட்சியும் கிடையாதுங்கிறாரு. இருந்து
விஜய் கூட வரலாம், எங்க கூட வரலாம், விரும்புறோம். ஆனா விஜய் எடப்பாடி சிஎம் ஏத்துக்கணுமே, ஏத்துக்க மாட்டார்ல, அது அவர் தான் சிஎம் பாரு, பிரச்சனை ஆகும்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சின்ற ஒண்ணு கிடையாது, நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்லை அப்படின்னு.
சார், தமிழ்நாட்டில் சில பேர் இந்த கூட்டணியை எதிர்பார்க்கல. அதிமுகவுக்கும் இப்போ பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் நல்லா ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப என்னை விட உங்களுக்கு நினைவு அதிகம், ஞாபக சக்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி வர்றதுக்கு முன்னால் திமுக இருநூறு இடங்களில் வெற்றி பெறும்னு பேசிட்டு இருந்தாங்க. நான் சவால் விட்டு சொல்கிறேன், கூட்டணி வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன், மூணு மாதம் ஆச்சு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போய். என்னைக்காவது ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு பத்திரிக்கை திமுக இருநூறு இடங்களில் ஜெயிக்கும்னு பேசுனீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல செய்தி வந்திருக்கா? ஆனால் அந்த கூட்டணி சொல்றதுக்கு முன்னால பல டிவி விவாதங்கள்ல இருநூறு இடத்தை எப்படி பிடிக்கும் திமுக விவாதம் நடத்துனாங்க ஊடகங்கள்ல, சேனல்ஸ்ல. திமுக ஆட்சிக்கு வருமா வராதான்னு விவாத பொருள் இல்லை, இருநூறு இடம் வருமா வராதான்னு விவாதம். எப்படி? அப்போ இந்த கூட்டணின்னு வந்த உடனே பயம் வந்திருக்கு. அப்போ இது எப்படி நல்லிஃபை பண்றது, இதை இல்லாமல் செய்வது எப்படின்னு இன்னைக்கு தீவிரமா ரூம் போட்டு யோசிக்கிறாங்க திமுக. ஆங்காங்கே சில பேரை வச்சு அதை எப்படியெல்லாம் அதை பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை இந்த கூட்டணி அமித்ஷா அவர்கள் உருவாக்கிய கூட்டணி. Chief architect of this alliance is honourable home minister Amit Shah. எங்க கட்சிக்கு அவர் தான் அல்டிமேட் லீடர். கூட்டணியை பொறுத்த மட்டும் அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்க போறோம். கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அவர் சொல்றது தான், தனியா நின்னாலும் அவர் சொல்றது தான், வெளியில இருந்து ஆதரவு அவர் சொல்றதுதான், உள்ள போய் ஆதரவு அவர் சொல்றதுதான். எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அல்டிமேட் லீடர் எடப்பாடியார். அவங்க அவர் என்ன சொல்றாரோ அவங்க கேட்டுக்க போறாங்க. இதுல பிரச்சனையே இல்லை.
சார், அது மேட்டர் கிடையாது சார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற, நாங்க தனிப்பட்ட முறையில தான் அதிமுக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், அவர் கட்சி அவர் சொல்லட்டும், அமித்ஷா சொல், அதுல பிரச்சனை இல்லை.
கூட்டணி ஆட்சியும் கிடையாதுங்கிறாரு. அப்ப அமித்ஷா சொல்றதுக்கு அர்த்தம் இல்லாம வருது இல்ல சார்.
அதுக்கு எங்க எங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையா நாங்க பார்க்கல. நீங்க ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க?
இல்ல சார், உங்க லீடர் சார் அவரு, உங்க லீடர் சொல்லியிருக்காரு அவரு.
இல்லையே, எங்களுக்கு எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையே. நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் வழிகாட்ட போறாரு எங்களுக்கு. இத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க.
சார் ஜெயிச்சதுக்கு பின்னாடி ரெண்டாவது விஷயம் சார்.
ஆமா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் தானே பேசுறோம்
நான் என்ன சொல்றேன், அவர் சொல்லியிருக்காரு சார், அவர் சொல்லியிருக்காரு சார். அவரு அமித்ஷா வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாரு, தேசிய கூட்டணி தேசிய கூட்டணி தான் இங்க ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லி தெளிவா சொல்லியிருக்கிறாரு சார்.
சார். இந்த இந்த கேள்வி இந்த கேள்வி இப்ப நாங்க என்ன செய்யணும்னு இப்ப நீங்க வழிகாட்டுங்க சார்.
நாங்க வெளிக்காட்டு, நாங்க வழிகாட்ட நாங்க ஆளு கிடையாது சார்.
நீங்க சொல்றதை கேட்கணும். பிறகு என்ன சார், நான் மீடியா சொல்றதை கேட்கறதா அமித்ஷா சொல்றதை கேட்கறேன் நான்?
நாங்க சார் நாங்க வழிகாட்ட நாங்க ஆள் கிடையாது சார்.
பிறகு என்ன கே
அவர் சொன்னதுக்கு எடப்பாடி மறுப்பு சொல்றாரு.
இங்க பாருங்க, இது வாதம், வாதத்துக்காக நீங்க பேசுறீங்க.
அவர் தெளிவா சொல்றாரு. எடப்பாடி என்ன சொல்றாரு?
நான் தெளிவா சொல்றேன், எலெக்ஷன் நடக்கும், திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும். இது எடப்பாடிக்கு வேற கருத்து, அமித்ஷாக்கு வேற கருத்து இருக்கான்னு கேட்கறேன்.
அதை பத்தி யாரும் சொல்லவே இல்லைங்களே, அதை பத்தி யாரும் சொல்லவே இல்லையே.
இல்ல, தேசிய ஜனநாயக இருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றோம்
சார், அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்லை, இப்போ நீங்கள் பாஜக வந்த மாதிரி மற்ற பிற கட்சிகள் வர்றதுக்கு நீங்கள் எதுவும் முன்னெடுத்து அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை?
சார். நாங்க அதிமுக கட்சி கூட்டணி தலைமையில தான் கூட்டணி. நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த கூட்டணி வெற்றி பெறும்போது அதிமுக தலைமையில தான் ஆட்சி. ஏடிஎம்கேல இருந்து எடப்பாடி தான் சிஎம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நாங்க திமுகவுக்கு எதிரான ஓட்டு சிதறக்கூடாது என்பதனால எல்லாரையும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். திமுகவுக்கு எதிரான இருக்கிற அத்தனை கட்சிகளும் எங்க கூட வாங்கன்னு கூப்பிடுவோம்.
திமுக கூட்டணியிலிருந்து.
விஜய் கூட வரலாம், எங்க கூட வரலாம், விரும்புறோம். ஆனா விஜய் எடப்பாடி சிஎம் ஏத்துக்கணுமே, ஏத்துக்க மாட்டார்ல, அது அவர் தான் சிஎம் பாரு, பிரச்சனை ஆகும். சீமான் கூட வரலாம், எடப்பாடி சிஎம் ஏத்துக்கணும், பிஜேபி அந்த பிஜேபி நம்ம சேர்ந்து வேலை செய்யணும், திமுகவை ஆட்சி அகற்றணும், அந்த அஜெண்டாக்குள்ள வரணும், அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள வர தயாரா இருந்தா யாரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம்.